இன்னைக்கு கண்டிப்பா வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்னு எதிர்பார்க்கோம். ஏன்னா சிஎஸ்கே மேட்ச் வந்து இன்னைக்கு கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும். நான் வந்து தான் Frist Time வந்து நான் ஸ்டேடியம்க்கு வந்து மேட்ச் பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப நாள் வந்து கனவு இந்த ஐபிஎல்ல வந்து நேரடியாக பார்க்கணுன்றது. சிஎஸ்கே தல தோனிக்காக கண்டிப்பா இன்னைக்கு வந்து சிஎஸ்கே டீம் வந்து கண்டிப்பா மேட்ச்ல வின் பண்ணும். ஆப்போசிட் எஸ்ஆர்ஹெச்சா இருந்தாலும் இன்னைக்கு பவுலிங், பேட்டிங் எல்லாமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு வந்து ஜெயிக்கும். சிஎஸ்கே ரசிகர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சந்தோஷத்தை வந்து சிஎஸ்கே டீம் வந்து கொடுக்கும். ஆப்போசிட் டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற பிரைன் வந்து ஆப்போசிட் டீமோட பயங்கரமான பிரைனு, சிஎஸ்கே தலை தோனி பிரைனு. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க என்னதான் வந்து பிளான் பண்ணாலும் அதை எல்லாத்தையுமே வந்து பீட் பண்ணி இன்னைக்கு வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிக்கிறோம். அஸ்வின் வந்து குரூஷியல் டைம்ல வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட பவுலிங் வந்து இன்னைக்கு வந்து பெரிய இம்பாக்டா இருக்கும். ஈவன் ஜடேஜா ஆல்சோ, ஜட்டு ஆல்சோ வந்து இன்னைக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாருங்கிறது நாங்கள் நம்புறோம். ஏன்னா நம்மளோட சிஎஸ்கே டீம் வந்து எப்பெல்லாம் வந்து கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருந்ததோ அப்பெல்லாம் வந்து ஜட்டு வந்து பயங்கரமா வந்து கை கொடுத்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம அதிகமாவே பார்க்கலாம்.